ஸ்ரீ மாத்ரே நமக. சிவா திருச்சிற்றம்பலம். கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய எங்களது காமாட்சி அம்பிகையினுடைய தனிப்பெரும் கிருபையால் இன்றைக்கு திருமீயச்சூர் லலிதாம்பிகை சமேத மேகநாத பெருமான் என்கிற முயற்சிநாத சுவாமியை தரிசிப்பதற்காக வந்திருந்தோம். சுவாமியினுடைய கஜபிருஷ்ட கோபுரத்தை தான் நீங்கள் தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த தலத்திலே இரண்டு கோவில்கள் உண்டு. இளங்கோயில் என்று சொல்லுவார்கள். பிரதானமாக மேகநாத சுவாமி இந்த கஜபிருஷ்ட கோபுரத்துக்கு கீழே இருக்கார். அவருக்கு இடது பக்கமாகவே சகல புவனேஸ்வரரும் மின்னும் மேகலையாள் என்கிற அம்பாளும் சுவாமியும் இருக்கிறார்கள் இளங்கோயில் என்ற அமைப்பிலே. ஞானசம்பந்தர் தேவாரம் பாடிய தலம். மிக மகோன்னதமாக இந்த தலத்திலே லலிதா சகஸ்கரநாமத்தை ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசம் செய்து அகத்தியர் பாராயணம் செய்து திரு ஸ்ரீ மாத்ரே நமக. சிவா திருச்சிற்றம்பலம். திருமீயச்சூர் மேகநாத பெருமானுடைய தென்புற கோஷ்டத்திலே கஷேத்திர புராணேஸ்வரர் என்கிற இந்த மிக அருமையான சிவ தம்பதியர் இருக்கிறார்கள். சூரிய பகவானை சபிப்பதற்காக அம்பாள் எத்தனிக்கும் பொழுது சுவாமி சொல்றார், ஏற்கனவே அவன் ஏழு மாசமா சாபத்துல இருக்கான், நீ வேற அவனை சபிக்காதேன்னு சொல்லிட்டு சூரிய பகவானுக்காக தாயுள்ளம் கொண்ட சுவாமி பேசும் பொழுது அம்பாள் கோவிச்சுண்டு திரும்பிக்கிறா. அப்போ அம்பாளை சமாதானம் படுத்துகிற விதமாக சுவாமி இருக்கார். அவ்வளவு அழகான தத்ரூபமான ஒரு திருமேனி. எல்லாம் தரிசனம் பண்ணணும். தம்பதி ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பேதங்கள் வருகிற பொழுது மனைவியை சமாதானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த